அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்பந்தமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் டேட்டா நமக்கு என்ன கிடைக்குதோ நம்ம அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த கடந்த வாரம் எம்ஏடபிள்யூஎஸ் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவின் அடிப்படையில் எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிகிரி லெவலில், டிப்ளமோ லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிகிரி லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய ஃபைனல் ரிசல்ட்டை வந்து வெளியிட்டாங்க. ரிசல்ட்டு வெளியிட்டோடனே இவங்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பல்வேறு கேள்வி நம்மகிட்ட கேட்டே இருந்தாங்க. நம்ம இது இது நம்ம நம்ம வீடியோ அப்லோட் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பாங்க மாறி மாறி. நம்ம வந்து இந்த அஃபிஷியல் என்ன சொல்கிறாங்களோ டேட்டாக்காக வெயிட் பண்ணும்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது குறித்து ஒரு அறிவிப்பை வந்து நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் உடைய மினிஸ்டர் திரு கே என் நேரு சாரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வந்து எம்ஏடபிள்யூஎஸ் சம்பந்தமாக அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக நடைபெறக்கூடிய நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு சம்பந்தமான பணி பணிகளை வந்து அவர் வந்து சம்பந்தமாக பேட்டி தரும்போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி எம்ஏடபிள்யூஎஸ்ல யா எப்போ தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு எப்போ நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு. அதை பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக இந்த போஸ்டிங் செலக்ட் பண்ணாமல் எம்ஏடபிள்யூஎஸ் மூ அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக இந்த போஸ்டிங் தேர்வு பண்ணீங்களே, இது வந்து எதுக்கு அப்படின்னு வந்து அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கே கேட்குறாங்க அப்படின்னு பதிவு பண்ணும்போது அதுக்கு அமைச்சர் சொல்கிறாங்க, எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக தேர்வு வச்சு முறையாக நாங்கள் எக்ஸாம் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரதுக்கு முன்னால் உயர்நீதிமன்றம் வந்து தடை போட்டாங்க. அந்த தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அந்த தடையை நீக்கி அவங்க வெளியிட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ நாங்கள் ரிசல்ட் வெளியிட்டிருக்கோம். இன்னும் பத்து பத்து நாட்களில் இன்னும் பத்து பதினைந்து நாட்களில் சிஎம் தலைமையில் அவங்களுக்கு அப்பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அப்போ நம்ம வந்து ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் ப்ராப்பராக. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குறது ரெண்டு முறைகள் இருக்குது. எல்லாருக்கும் அவங்களுடைய வீட்டு முகவரிக்கு அழைப்பாணை கடிதம் அனுப்புவாங்க. அதை அழைப்பாணை கடிதம் கொடுத்து அவங்க யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவங்க அவங்க எல்லாரும் வீட்டு முகவரிக்கு இவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அழைப்பாணை கடிதம் அனுப்புவாங்க. அந்த கடிதம் மூலமாக எல்லாரும் சென்னைக்கு வரவழைக்கப்பட்டு சென்னையில் நம்மளுடைய சிஎம் தலைமையில் அமைச்சர் முன்னிலையில் எல்லாருக்கும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணுவாங்க. இது ஒரு வழிமுறை. இன்னொன்று என்ன அப்படின்னா, சென்னையில் உள்ளவங்களை மட்டும் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்களுக்கு அந்தந்த மாவட்டங்களில் உள்ள ஹெட் ஆஃபீஸரை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. இது ஒரு வழிமுறை. அப்படி இல்லை அப்படின்னா சில பேரை மட்டும் செலக்ட் பண்ணி சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு அந்தந்த அந்தந்த மாவட்டங்கள் மூலமாக அழைப்பாணை கொடுப்பாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. அப்போ எல் சிஎம் தலைமையிலங்கும் போது சிஎம்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். சிஎம்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சிஎம், அமைச்சர் அவங்க எல்லாம் வந்து எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது பேர், ஓகேங்களா? ஸோ அவ்வளவு பேருக்கும் அவ்வளோ பேரை ஆர்கனைஸ் பண்ணி எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் அமைச்சர் சொன்னது பத்து நாள் சொல்லியிருக்காரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜூலையை தாண்டாதுங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா ரிசல்ட் வந்து அவங்க ஏற்கனவே வெளியிட்டாங்க. மிக வேகமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரணும் தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா பல்வேறு வழக்குகள் போடப்பட்டு ஒவ்வொரு வழக்குகளாக முடிந்து இப்போ தான் வந்து ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, ஃபைனல் ரிசல்ட்டு. இன்னும் காலதாமதம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் ஏதாவது கேஸை போட்டு விட்டுருவாங்க. இனிமேல் கேஸ் போட முடியாது. அப்படி ஏதாவது நடக்க நடக்கக்கூடாதுன்னு மிக விரைவில் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஃபில் பண்ண அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால இவங்க எல்லாருடைய முகவரிக்கும் அழைப்பாணை கடிதம் அனுப்புகிறாங்களா, இல்லை அப்பாயின்மெண்ட் அந்த தபால் போக லேட்டாகும்னு சொல்லிட்டு இமெயிலில் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லை, ஒன்று எல்லார் வீட்டுக்கும் இவங்க அழைப்பாணை லெட்டர் அனுப்பணும் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா இவங்க இமெயில் எல்லாருக்குமே என்னைக்கு எங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தாரோம் அப்படின்னு டேட்டு, டைமு, பிளேஸு இது இது வந்து இமெயில இமெயிலில் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்களே அவங்களுடைய வெப்சைட்டில் அவங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை போட்டு உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும், அதில் எந்த தான் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதில் எது வந்து போய் ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகுமோ அதுதான் நடக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது பேரை வந்து ஒரு பல்க் லெவலில் போஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அப்பாற்பட்டு இவங்க ஃபில்லப் பண்ண போகிறாங்க இல்லையா? அதனால இதை வந்து ஒரு கிராண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷனாக தான் வைப்பாங்க. அப்போ சிஎம் தலைமையில் தான் வைக்கும் போது தான் அது ஒரு பெரிய ரீச் கொடுக்குங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
மேக்ஸிமம் சிஎம் தான் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு. அது எல்லாருக்கும் வழங்குறாரா இல்லை சில பேருக்கு மட்டும் வழங்குறாரா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போதைக்கு உள்ள இது. ஸோ அதனால என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களாம் ஒரு ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, இந்த மாதத்துக்குள்ள, அதாவது பத்து நாட்களுக்குள்ளாக அழைப்பாணை சிஎம் தலை சிஎம்கிட்ட சிஎம் சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நேரு சார், அமைச்சர் சார். ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட் எது வந்தாலும் நான் உடனே ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.